பொது ஒழுங்கை நிலைநாட்டுவதற்கு ஆயுதப்படைகளுக்கு அழைப்பு, ஜனாதிபதி அனுர விசேட உத்தரவு என்பது இன்று வீரகேசரியின் செய்தி. நாடளாவிய ரீதியில் அனைத்து நிர்வாக மாவட்டங்களிலும் பொது ஒழுங்கை நிலைநாட்டுவதற்காக ஆயுதப்படையினரை அழைக்குமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உத்தரவு பிறப்பித்திருக்கின்றார். நேற்று முன்தினம் வெள்ளிக்கிழமை முதல் அமலாகும் வகையில் இராணுவம், கடற்படை மற்றும் விமானப்படை ஆகிய முப்படையினருக்கும் அழைப்பு விடுக்கும் உத்தரவு அடங்கிய அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தல் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் வெளியிடப்பட்டிருக்கிறது என்பது முக்கியமான செய்தி. பொது பாதுகாப்பு கட்டளை சட்டத்தின் பனிரெண்டாவது பிரிவின்படி ஜனாதிபதிக்கு வழங்கப்பட்டுள்ள அதிகாரங்களுக்கு இணங்க நாட்டின் அனைத்து நிர்வாக மாவட்டங்களில் மற்றும் தொடர்புடைய உள்ளூர் வெளிகளிலும் பொது ஒழுங்கை நிலைநாட்ட முப்படையினர் அழைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பது முக்கியமான செய்தி. இப்போது பண்டிகை காலம், வருட இறுதி, எனவே மக்கள் அதிக அளவில் நடமாடுகின்ற காலப்பகுதி. எனவே இந்த காலப்பகுதியில் பல்வேறு குற்றச்செயல்கள் மோசடி காரணமாக வாய்ப்புகள் அதிகம் இருக்கிறது. அதன் காரணமாக முப்படையினர் பொது ஒழுங்கு நிலைநாட்டுவதற்காக ஜனாதிபதியினால் அதிவிசேட வர்த்தமானியூடாக அழைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பது இன்றைய தினம் வீரகேசரி பத்திரிகையினுடைய செய்தியாக இருப்பதை நாங்கள் காணலாம். அதே போல இந்த நிதி மோசடி மற்றும் ஊழல் செயற்பாடுகள் தொடர்புடைய பலர் இப்போது விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு வருகிறார்கள், பலர் கைது செய்யப்படுகிறார்கள். அது தொடர்பான செய்திகளும் இன்றைய முக்கியத்துவம் பெறுகிறது பத்திரிகைகளில். இன்றைய வீரகேசரி பத்திரிகையின் செய்தி, தொண்ணூறு லட்சம் ரூபாய் லஞ்சம் பெற்ற விவகாரம், முன்னாள் மாகாண சபை உறுப்பினர் கைது என்பது நேற்று பரபரப்பாக பேசப்பட்ட ஒரு செய்தியாக இருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. தொடர்பாக நாங்கள் இப்போது விரிவாக பார்க்கலாம். கொழும்பு பிரதான நீதவான் திலினி கமகேயின் சகோதரரும் முன்னாள் மாகாண சபை உறுப்பினருமான சலோச்சன கமகே உள்ளிட்ட இரு வர்த்தகர்களை லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவின் அதிகாரிகள் நேற்று கைது செய்திருக்கிறார்கள். தொண்ணூறு லட்சம் ரூபாவை லஞ்சமாக பெற்றுக்கொண்டமை மற்றும் அதற்கு உதவி ஒத்தாசை வழங்கியமை ஆகிய குற்றச்சாட்டுகளின் கீழ் இவர்களை இவ்வாறு கைது செய்ததாக லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு தெரிவிக்கிறது. கொழும்பு பிரதான நீதவானின் சகோதரரான மகரகமையைச் சேர்ந்த பொல்பகொட கமகே சலோச்சன வின்சென்ட் என்னும் சலோச்சன கமகே, கொத்தட்டுவ புதிய நகர் பகுதியைச் சேர்ந்த ஏக்கநாயக்க முதியன்சலாகே துஷாந்த தினேஷ் ரத்நாயக்க ஆகிய இரு வர்த்தகர்களுமே இவ்வாறு கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இவ்வாறு கைது செய்யப்பட்ட இரு சந்தேக நபர்களும் கொழும்பு நீதவான் நீதிமன்றின் மேலதிக நீதவான் பண்டார லங்கசிங்க முன்னிலையில் ஆஜர்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். இதன் போது இரு சந்தேக நபர்களையும் அடுத்த மாதம் ஆறாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் உத்தரவு பிறப்பித்திருக்கின்றார். எனவே டொரிங்டன் அவென்யூ பகுதியில் அமைந்துள்ள காணி ஒன்றை நகர அபிவிருத்தி அதிகார சபையினர் கையகப்படுத்திய பின்னர் அந்த காணிக்கான நட்டையீட்டை வழங்குவதற்கு தேவையான நடவடிக்கைகளை முன்னெடுப்பதற்கு சந்தேக நபர்களினால் லஞ்சம் பெறப்பட்டதாக குற்றம் சுமத்தப்பட்டிருக்கிறது. மாதிவெல கோட்டை பகுதியைச் சேர்ந்த சமிந்த துஷார வர்ணகுல சூரிய எனும் வர்த்தகர் செய்த முறைப்பாட்டுக்கமைய லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவின் சுற்றி வளைப்பு பிரிவு இரண்டின் பொறுப்பதிகாரி போலீஸ் பரிசோதகர் அருண மகேஷ் தலைமையில் குழுவினர் இந்த சுற்றி வளைப்பை முன்னெடுத்திருக்கின்றார்கள். இதன் போதே இரு சந்தேக நபர்களும் பிட்டக்கோட்டை கெம் கெதர எனும் வர்த்தக நிலையம் முன்பாக வைத்து கைது செய்யப்பட்டார்கள். இந்த நிலையிலேயே நேற்று அவர்கள் கொழும்பு மேலதிக நீதவான் பண்டார லங்கசிங்க முன்னிலையில் ஆஜர் செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்க விடயம். எனவே காணி ஒன்றினுடைய பதிவு தொடர்பான விடயத்தில் லஞ்சம் கோரி அதனை தந்தால் இதனை செய்து தருவதாக கோரிய இந்த அதிகாரிகள் தொடர்பு கிடைக்கப்பெற்ற முறைப்பாடு கமையம் அவர்கள் இப்போது கைது செய்யப்பட்டு அடுத்த மாதம் ஆறாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பது அந்த செய்தியாக.